இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான உருளைக்கிழங்கு தக்காளி குருமா தான் பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு தக்காளி குருமா சப்பாத்திக்கு, பூரிக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு சும்மா சூப்பராக இருக்கும். இது வந்து நல்ல கிராமங்கள்லாம் இந்த மாதிரி தான் வைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நல்ல ஒரு விசேஷங்கள்லாம் வரும்போதும் சரி இந்த மாதிரி ஒரு குருமா வச்சுருவாங்க. என்மையெல்லாம் செய்ய முடியாத அன்னைக்கு இந்த மாதிரி குருமா வைப்பாங்க. எத்தனை பேர் வந்தாலுமே இந்த குருமா வச்சிட்டோம் அப்படின்னா தாக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ரொம்ப நல்ல டேஸ்டான ஒரு அருமையான ஒரு குருமா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இப்போ இந்த தக்காளி குருமா வைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மசாலா வறுத்து அரைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன், போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்துக்குவோம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பட்டை ஒரு சின்ன பீஸ் ரெண்டாக உடச்சி போட்டுக்குவோம். கல்பாசி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு போட்டுக்குவோம். அவ்வளோதான், இதுக்கு வேறு எதுவும் போட. இதுலேயே என்ன பண்ணலாம், முந்திரி பருப்பு ஒரு ஆறு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக. இதுலேயே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா இதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே போட்டுருவோம், நல்லா பொரிஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சு பல்லு அளவுக்கு பூண்டு, இதுலேயே ஒரு எட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுலேயே ஒரு தக்காளியை நம்ம இதுலேயே சேர்த்துக்குவோம். எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கினதை எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இந்த பச்சை வாசம் மட்டும் போனால் போதும். ரொம்ப நேரம் நம்ம வந்து இதை கிண்டிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ப்ரௌன் கலர்லலாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, இப்போது இதில் வந்து என்ன பண்ணலாம், ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். பாருங்க, ஒரு பட்டையை ரெண்டாக பிச்சுட்டு போட்டுக்கலாம். இது அன்னாச்சி மொக்கு ஒரு சின்ன பூ போட்டுக்குவோம். கல்பாசியும் சின்ன பீஸ் அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம், வேறு எதுவும் வேண்டாம். கடலைப்பருப்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குவோம், நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்காக நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ரெண்டாக கட் பண்ணி அதையும் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், முக்கால் பாகம் அளவுக்கு. இப்போ நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஒரு தக்காளி அரைக்க போட்டுட்டேன். மீதி இருக்க தக்காளி இதில் போட்டுக்கலாம். எல்லாமே சின்ன தக்காளி தான். பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் மூணு தக்காளி போட்டாலே போதும். நம்ம உருளைக்கிழங்கு போட்டு இந்த குருமா வைக்க போகிறோன்றதுனால இதில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். பாருங்க, இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கை நல்லா குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேன். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மூணு உருளைக்கிழங்கு வந்தது. இதை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். பண்ணலாம். குழம்பு மிளகாய் தூள் தான் வச்சுருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ரெட் சில்லி பவுடரும் மல்லித்தூளும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் அப்படிங்கிறதுனால நான் ஒன்றே முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயம் த எல்லாமே போட்டிருக்கோன்றதுனால புளிப்புக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்றே முக்கால் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம், ஏன்னா அடிப்பிடிச்சிரும். அதுக்காக பாருங்க, நல்லா இந்த மாதிரி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த விழுதை இதில் ஊற்றிடலாம். ஏன்னா இதில் பொட்டுக்கடலை எல்லாமே போட்டுக்கோங்கிறனால நல்லா திக்காகும் குழம்பு. பாருங்க, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. ஏற்கனவே உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு அப்படிங்கிறதுனால இது வந்து ரொம்ப விசில்லாம் விடணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு விசில் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான குழம்பு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். கெட்டியாக வேணும்னாலும் தண்ணியை கம்மியாக வச்சு நம்ம சப்பாத்திக்கு புலாவுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் வச்சுக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். வேணும்னா சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஒரு தக்காளி குருமாவை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு, தக்காளி உருளைக்கிழங்கு குருமாவை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.